அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி நான்கு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் ஒன்பதாம் தேதி தேய்பிறை நவமி திதி இரவு பத்து மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு தசமி திதி. பூரம் natchathiram இரவு பத்து மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திரம் natchathiram. சித்த யோகம் இரவு பத்து மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினம் அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அருமையா இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு. குடும்பத்திலேயும் சந்தோஷம் இருக்குதுங்க. அதே போல திருவாதிரை சுவாதி சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு வெற்றி உண்டு. சவால்களில் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எப்போதும் புதுமை புரட்சி என்று வித்தியாசத்தை தேடி கண்டுபிடிப்பவர்கள் நீங்க தாங்க. எந்த ஒரு வேலையை செய்தாலும் இதை செய்து முடிச்சது யாருங்க, ரொம்ப நல்லா இருக்குதே, அவரை நான் பார்க்கணும்னு சொல்லி அடுத்தவர்களின் மனதை கவரும் விதத்திலே புதுமையை புகுத்தக்கூடிய சீர்திருத்தவாதிகளும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவங்க நட்பு வட்டத்தை கொஞ்சம் நீங்க கண்காணிக்கிறது நல்லதுங்க. அதே போல சூரியனும் புதனும் எட்டாம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறதுனால திடீர் செலவுகள், பயணங்கள் அதெல்லாம் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்துல இன்னைக்கு திடீர் லாபம் உண்டு. வாடிக்கையாளர்களும் புதுசாக வருவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் வந்து சேருங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால மூத்த சகோதர வகையில சில உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் செலவு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களை, உழைப்பால் உயரக்கூடிய உத்தமர்கள் நீங்க தாங்க. அடுத்தவங்க நிழல்ல வாழாம ஆனா அடுத்தவங்களுக்கு உழைச்சு கொட்டி மாடா உழைச்சி ஓடா தேயக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குது. உங்க ராசிநாதன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எதிர்த்தவங்க இன்னைக்கு அடங்குவாங்க. உங்க ஆளுமை தன்மை இன்னைக்கு அதிகரிக்கும். நிர்வாக திறமையும் இன்னைக்கு கூடிக்கிட்டே போகும். குடும்பத்திலேயும் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடுங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு விறுவிறுப்பான சூழ்நிலை எதிர்பார்க்கலாம். உணவு, துணி, கட்டுமான பொருட்கள் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு அதிக லாபம் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு. உத்தியோக வகையிலும் நல்ல பேரு கிடைக்குங்க. இன்றைய தினம் விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. அதோடு மட்டும் இல்லாம வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களிடத்திலும் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க. எல்லாமே சாதகமாக உங்களுக்கு முடியுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வந்து வெற்றி உண்டு. ஆனால் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, யார் எந்த நேரத்துல வந்து எந்த உதவி கேட்டாலும் நேரங்காலம் பார்க்காம அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு எல்லா வகையிலும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள் நீங்க தாங்க. மூட பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் முடிவு கட்டிவிட்டு புரட்சிகரமான சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாக இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு. மடமடன்னு சில முக்கியமான முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு கௌரவம் ஒரு படி உயருங்க. ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குங்க. பழைய பாக்கிகளும் இன்றைய தினத்துல வசூலாகுங்க. அதே மாதிரி விஐபிகளால் இன்றைய தினத்துல ஆதாயம் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பழைய நண்பர்கள் தேடி வந்து பேசுவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் நீங்க பார்க்கலாங்க. எல்லாமே கூடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குதுங்க. இன்றைய தினம் எல்லாத்துலேயுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, கண்ணுக்கு முன்னால யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா நமக்கென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்கி போறவங்க நீங்க கிடையாதுங்க. நின்று நிதானித்து அவங்களுக்கு என்ன உதவி கேணுன்னு கேட்டு அவர்களுக்கு முடிந்த வரைக்கும் உதவக்கூடிய தாய் மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. ராசிக்குள்ளார செவ்வாய் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பெத்தவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் இருக்கிறதுனால நண்பர்கள்ல ஒரு சிலர் கண்டுக்காம இருக்காங்க, எதிரிகள்ல ஒரு சிலர் வந்து கண்டுக்கிறாங்க. யாரை என்ன நினைக்கிறதுன்னே புரிய மாட்டேங்குது, யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுங்கிறதும் தெரிய மாட்டேங்குதுன்னு சில நேரங்களில் உங்களை நீங்களே கேட்டுக்கொள்வீங்க. நாம தான் சரியில்லையா, இல்லை மற்றவங்க சரியில்லையா, நாம சரியில்லையா, இல்லை சமூகம் சரியில்லையான்னு எதிர்கேள்விகளும் இன்றைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே விற்று தீருங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதே போல பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது, பணவரவு உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, சூரியன் எல்லாருக்கும் பாகுபாடு பார்க்காம வெளிச்சத்தை கொடுக்கிற மாதிரி நீங்களும் எந்த விதத்திலையும் பாகுபாடு பார்க்காம கை நீட்டி கேட்டவங்களுக்கெல்லாம் கை தூக்கி உதவக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரா தாங்க இருக்குது. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கவனமாக நீங்க இருக்கணுங்க. பூரம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. அதே மாதிரி லேசா வந்து கால்வலி கழுத்துவலி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. நேற்றைய தினம் மகம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப சிரமப்பட்டீங்க. ஆனால் இன்றைக்கு மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. ஆனாலும் இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்யறதுனால வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அவசர முடிவுகளையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. காரசாரமா நாக்குக்கு ருசியா சாப்பிட்டுட்டு அப்புறம் வயிறு வலிக்குதுன்னு சொல்லாம இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. முடிந்த வரைக்கும் பசுமை காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் இன்னைக்கு உணவுல சேர்த்துக்கிறது இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, மற்றவங்க முகத்தை பார்த்துட்டே அவங்க சந்தோஷமா இருக்காங்களா, சங்கடத்துல இருக்கிறாங்களா, உதவி கேட்டு வந்திருக்காங்களா, சும்மா உட்கார்ந்து பேசிட்டு போக வந்திருக்காங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு மனோதத்துவ நிபுணர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. யோகாதிபதியாகிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாருங்க. அதனால பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிவட்டாரத்திலையும் உங்களுக்கு புகழ் கௌரவம் ஒரு படி உயரும். உறவினர்கள் நண்பர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. கோவில் சுப நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. வெளிவட்டாரமும் அருமையாக இருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு வாங்கி தருவீங்க. ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிருந்த பழைய நண்பரையும் சந்தித்து இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்தணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலேயும் கவனமாக இருக்கணுங்க. அதனால சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சலும் செலவினங்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால விலை உயர்ந்த தங்க நகைகள் ஒரு சிலர் வாங்க வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன பழுதையும் சரி செய்வீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, எந்த பொருள் தன் மீது வைக்கப்பட்டுள்ளது என்பதனை தெரிந்து கொள்ளாமல் அது எந்த பொருளாக இருந்தாலும் பாகுபாடு பார்க்காமல் நிறுத்தி சரியான எடையை தெரிவிக்கக்கூடிய தராசு சின்னத்திலே பிறந்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே சீர்திருத்தங்களை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. இன்னைக்கு புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பலிதமாகுங்க. அதே மாதிரி கம்பீரமாக பேசி சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. எங்க போனாலும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். ரொம்ப நாளா பெற்றோர்கள் கேட்டுட்டு இருந்த பொருட்களை இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க.
வியாபாரத்திலேயும் வராம இருந்த பாக்கி தொகை, அந்த கடன் பாக்கி அதெல்லாம் இன்னைக்கு வசூலாகுங்க. அதே மாதிரி புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய சுய கௌரவத்தையும் தன்மானத்தையும் விட்டு கொடுக்காதவர்களெல்லாம் நீங்க தாங்க. அடுத்தவங்க சுதந்திரத்துல நீங்க தலையிட மாட்டீங்க. உங்க சுதந்திரத்தையும் நீங்க தளர்த்தி கொள்ள மாட்டீங்க. அப்படிப்பட்ட சிங்கங்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால முடியாத காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க முடித்து காட்டுவீங்க. மனசுக்குள்ளார ஒரு தைரியம் இன்னைக்கு வர ஆரம்பிக்குங்க. பேசணும் பழகணும்னு நினைச்சிருந்த பழைய நண்பர் ஒருவர் இன்னைக்கு திடீர்னு வந்து பேசுவாருங்க. அதுல ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளார எட்டி பார்க்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன ஈகோ அதெல்லாம் சரியாகுங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருந்த இடத்துக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. ரொம்ப நாளா பிரார்த்தனைகளை நிறைவேற்றணும்னு நினைச்சிட்டு இருந்த கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. நண்பர்கள் இன்னைக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உறவினர்களோடு இருந்து வந்த உரசல்களும் இன்னைக்கு சரியாகுங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வந்து உங்களை புரிஞ்சிப்பாங்க. லாபமும் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி வெற்றிகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, நாடு நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும். வீடு நல்லா இருந்தாதான் வீதி நல்லா இருக்க முடியும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எந்த நாட்டுக்கு போனாலும் சொந்த நாட்டை மறக்காம இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க.
எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி பணவரவும் இன்னைக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. வியாபாரத்துல இருந்து வந்த தேக்க நிலை மந்த நிலை மாறி இன்னைக்கு லாபகரமான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாங்க. புது ஏஜென்சி எடுக்கிறது சம்பந்தமாகவும் இன்னைக்கு நீங்க ஆலோசனை பண்ணுவீங்க. மகனுடைய கல்யாண விஷயமா ஜாதகம் பார்த்துன்னு இருக்கீங்க, தேடின்னு இருக்கீங்க. நல்ல மணமகள் ஜாதகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே திடீர் லாபத்தையும் எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில எல்லா வகையிலும் வெற்றியை தரக்கூடிய வகையில சனி பகவான் இருக்கிறதுனால பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, மனிதாபிமான சிந்தனைகள் கொண்டவர்கள் நீங்க தாங்க. மனிதர்களை மட்டுமல்லாமல் மரம் செடி கொடிகளாக இருந்தாலும் வளர்ப்பு பிராணிகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள், மரியாதை தரக்கூடியவர்கள், உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. ஆனாலும் இன்றைய தினம் கொஞ்சம் சந்திராஷ்டமமும் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால அவங்க மட்டும் கவனமா இருக்கணும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. அதுபோல திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து ஓட்டுங்க. அதே மாதிரி ரோடு கிராஸ் பண்ணும்போது எச்சரிக்கையாக இருங்க. வியாபாரத்துல கூட புதுசா வந்து அறிமுகமாகி பெருசா பேசுறவங்களை நம்பாதீங்க. பெற்றோருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இன்னைக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் எங்கும் எதிலும் பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, யார் என்ன பேசினாலும் எல்லாத்தையும் தூக்கி உள்ளக்குள்ளார போட்டுருவீங்க, மனசுக்குள்ளார போட்டுருவீங்க. நேரம் கிடைக்கிறப்ப அப்புறமா யார் என்ன சொன்னாங்கன்னு மீண்டும் யோசித்து பார்ப்பீங்க. குறைகளை எப்படி சரி செய்வது, நிறைகளை எப்படி அதிகப்படுத்தி கொள்வதுன்னு எங்கும் எப்பொழுதும் தன்னைத்தானே யோசித்து தனக்குத்தானே வந்து சில சீர்திருத்தங்களை செய்து கொண்டு தனக்குத்தானே செதுக்கி கொண்டு எல்லா வகையிலும் வெற்றி பெறக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரன் பார்க்கறதுனால சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனா ஏமாத்தப்பட்ட சில நினைவுகள்லாம் சில நேரங்கள்ல வந்து கொஞ்சம் கோபப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. சிலரை நினைக்கும் பொழுதே மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம் எட்டி பார்க்குது. சிலரோட பேரை சொல்லும் போதே ஒரு வீராவேசமா ஒரு கோபம் வருது. எத்தனை எத்தனையோ துரோகங்களை எல்லாம் நீங்க சந்திச்சுட்டு தாங்க வந்திருக்கீங்க. பிள்ளைகளால் இன்னைக்கு நிம்மதி உண்டு. வியாபாரத்துல ஓரளவு லாபம் இருக்கு. பங்குதாரர்களை இன்னைக்கு பகச்சிக்காதீங்க. அதே மாதிரி விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் வெற்றியையும் எதிர்பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பயணங்கள், திடீர் செலவுகள், அன்பு தொந்தரவுகள் இன்னைக்கு அதிகமாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குது, சந்தோஷமா இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எங்க போனாலும் ஜெயிக்கிறது எப்படின்னு யோசித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களால் ஏற்பட்ட காயங்கள் ஏற்படுத்திய வடுக்களை மறக்காமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்டதெல்லாமே துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும், பணவரவும் திருப்திகரமாக இருக்கும், வியாபாரமும் இன்னைக்கு சூடு பிடிக்கும். கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன கோபதாபங்கள் எல்லாமே விலகும். வியாபாரத்துல கூட இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி புது ஏஜென்சி எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. மகளுடைய கல்யாண விஷயமா பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதோடு மட்டும் இல்லாம சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரேடியா நல்லா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க, பணவரவு உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன கவலைகள் எல்லாமே விலகுங்க.
உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால விஐபிகளால் ஆதாயம் உண்டு. ஆனா அப்பாவோட ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் குடும்பத்துல வந்து விலகுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரம் ஆகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் அற்புதமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.